பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலக அழிவின் போது மிக பெரும் ஒரு குழப்பம், ஒரு மிக பெரும் ஒரு ஃபித்னா தோன்றும். இந்த குழப்பத்தை தான் எல்லா நபிமார்களும் தங்களுடைய சமுதாயத்திற்கு எச்சரிக்கை செய்து கொண்டே இருந்தார்கள். குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஃபித்னாவுடைய அடையாளம் முதல் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுதான் தஜ்ஜாலுடைய ஃபித்னா. தஜ்ஜால் என்பவன் அவன் ஒற்றை கண் உடையவன் என்று சொல்லிவிட்டு, உங்களுடைய ரப்பு இறைவனாகிய அல்லாஹ் அவன் ஒற்றை கண் உடையவன் அல்ல என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அவனுடைய இரண்டு கண்ணுக்கு மத்தியில் காஃப் ஃபா ரா காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவன் தன்னை இறைவன் என்று வாதாடுவான். எல்லா பகுதிகளுக்கும், எல்லா நாடுகள், எல்லா தேசங்கள், எல்லா ஊருக்கும் அவன் செல்வான். ஆனால் மக்கா முக்கர்ரமாவை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவனுடைய ஃபித்னா இருக்குது, அவனுடைய ஃபித்னாவில் பல பேர் அகப்படுவார்கள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் உலகம் அழியும் வரை எந்த ஒரு ஃபித்னாவும் இப்படிப்பட்ட மிக பெரும் ஃபித்னா கிடையாது தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை காட்டிலும். அதனால தான் இவன் சம்பந்தமாக கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். தன் உம்மத்துக்கு பாதுகாப்புக்கு பல வழிகளை சொன்னார்கள். இவனுடைய அடையாளங்களை சொன்னார்கள். இவன் எப்படி வாழ்வான், இந்த உலகத்தில் எப்படி இருப்பான் என்பது எல்லாவற்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள்.